சார், GST வரி மிக மிக குறைவாக குறைக்கப்பட்டுள்ளது, மாற்றப்பட்டுள்ளது. 4 அடுக்குகளாக இருந்த GST இப்பொழுது வெறும் 2 அடுக்குகளாக மாற்றப்பட்டுள்ளது. 5% 18% இரண்டே இரண்டு வரிகள் தான் இப்பொழுது அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மாதம் 22ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சுதந்திர தின உரையில் தீபாவளிக்கு ஒரு போனஸ் வழங்கப்படும், ஒரு பரிசு வழங்கப்படும் என்று கூறினார்கள். அதன்படி இந்தியனுடைய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்தியாவில் அனைத்து மாநிலத்தினுடைய நிதியமைச்சர்களெல்லாம் அழைத்து வரவழைத்து டெல்லியில் GST council கூட்டத்தை கூட்டி அதில் ஒருமித்த கருத்துடன் அந்த 4 அடுக்கு GSTயை 2 அடுக்காக மாற்றியிருக்கிறார்கள். மிகப்பெரிய வரவேற்பை மக்களிடம் பெற்றிருக்கிறது. விலைவாசிகள் குறைந்து கொண்டிருக்கிறது. மக்கள் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தமிழகத்தைச் சேர்ந்த நீதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள், நீங்கள் GST வரியை குறைத்தால் தமிழகத்திற்கு வந்த வருமானம் குறைந்துவிடும், உங்களுக்கு இழப்பு ஏற்பட்டுவிடும், அதனை நீங்கள் ஈடு செய்வதற்காக மத்திய அரசு எங்களுக்கு பணம் தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அதையெல்லாம் முடியாது என்று நிதியமைச்சர் அவருடைய கோரிக்கையை நிராகரித்து தவிடுபடியாக்கியிருக்கிறார். இதுவரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாடல், திராவிட மாடல் என்ன சொல்லியிருந்தது? மத்திய அரசு பணம் தரல பணம் தரலன்னு கூப்பாடு போட்டிருந்தாங்க, பொய் சொல்லிட்டு இருந்தாங்க, மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க, பொய் செய்தியை பரப்பிட்டு இருந்தாங்க. பணத்தை வாங்கிட்டு இருந்திருக்காங்க, பணத்தை பெற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க? நீங்கள் GST வரியை குறைச்சா எங்களுக்கு வருமானம் குறைஞ்சிடும், இழப்பீடு வந்துடும்னுட்டு பணம் கேட்குறாங்க மத்திய அரசுகிட்ட. இது என்ன சார் நியாயம்? இதுதான் உங்களுடைய திராவிட மாடல், பொய் மாடலை, மக்களை ஏமாற்றுகின்ற மாடலை பாருங்கள். உடனே என்ன பண்ணுறாரு? பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி செய்யாத அனைத்து மாநிலத்தினுடைய நிதி அமைச்சர்களை கூப்பிடுறாரு. இமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், கேரளா, கர்நாடகா, அப்புறம் தெலுங்கானா, ஜம்மு காஷ்மீர், தமிழ்நாடு, கர்நாடகா, இப்படி 8 மாநிலத்துடைய நிதியமைச்சரை கூப்பிட்டு அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் திருக்குறள் புக்கை பரிசாக கொடுத்து நம்மெல்லாம் ஒருங்கிணைத்து ஒற்றை குரலில் இந்த மத்திய அரசை எதிர்க்க வேண்டும், நம்மளுக்கு இழப்பீடு வேண்டும் என்று கூச்சல் போட்டிருக்காரு. அதை நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் அதெல்லாம் தவிடுபடியாக்கி எல்லா மக்களும் எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொள்கின்ற 2 அடுக்கு GST வரியை கொண்டு வந்த காரணத்தால் இப்பொழுது பல வாகனத்தில் பாருங்கள், டூ வீலர் ரொம்ப ஆட்லாம் போட்டிருக்காங்க, விலை குறைஞ்சிருக்குன்னு ஆட் போட்டிருக்காங்க, நம்ம பிரைம் மினிஸ்டர் ஃபோட்டோலாம் போட்டு. அது மட்டும் இல்லை பாருங்கள், கார் விலையெல்லாம் குறையும் போது மாருதிக்காரங்க போட்டிருக்காங்க மாருதி. இப்படி எல்லா பொருட்களுடைய விலையும் எல்லா பொருட்களையும் அட்வர்டைஸ்மெண்ட்டாக டெய்லி வந்துகிட்டு இருக்குது. எல்லா பொருட்களும் விலை குறைஞ்சிட்டு இருக்குது. மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். GST மூலம் விலைவாசி குறைந்து கொண்டிருக்கிறது. சோப்பு முதல் டிவி வரை எல்லா பொருட்களுமே, தின்பண்டங்கள் முதல் எலக்ட்ரானிக் பொருட்கள் வரை என்ஜாய்மெண்ட் பொருட்கள் வரை எல்லாமே விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் விலை குறைந்து கொண்டிருக்கிறது. மோடி ஆட்சியில் மீண்டும் ஒரு மைல்கல்லாக இந்த GST விலை குறைக்கப்பட்டதால் மக்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். மக்களை சிந்தியுங்கள். இதுவரைக்கும் மத்திய அரசு பணம் தரவில்லை, GST விலையை குறைக்காதீர்கள், வரியை குறைக்காதீர்கள் என்று கூப்பாடு போடுகின்றார்கள். அந்த கவுன்சிலில் மக்களை உண்மை முகத்தை புரிந்து கொள்ளுங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் ஆட்சியை புரிந்து கொள்ளுங்கள். பொய் சொல்லுகிறார்கள், ஏமாற்றுகிறார்கள். பொய் செய்தியை பரப்புகின்ற திராவிட மாடல் ஆட்சியை 2026இல் ஓட ஓட விரட்டுவோம். தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்போம், வெற்றி பெறுவோம், மாற்றத்தை ஏற்படுத்துவோம். நன்றிகள் பல. வணக்கம்.